தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தாம்பரம் சானட்டோரியத்தில் உள்ள தமிழக அரசின் சேவை இல்லத்தில் தங்கி எட்டாம் வகுப்பு படித்து வந்த பதிமூன்று வயது மாணவியை அதிகாலையில் மர்ம ஆசாமி தூக்கிச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. மாணவி கத்தியதால் தாக்கிவிட்டு ஆசாமி தப்பி ஓடிவிட்டான். இதில் மாணவிக்கு முகத்தில் காயம் பட்டுள்ளது, கால் எலும்பு முறிந்துள்ளது. போலீஸ் நடத்திய விசாரணையில் சேவை மைய காவலாளி மேத்யூ தான் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என தெரியவந்தது. போக்சோ சட்டத்தில் அவரை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்துக்கு பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னையில் அரசு சேவை இல்லத்தில் தங்கி படிக்கும் பதிமூன்று வயது மாணவி விடுதி காவலாளியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களிடையே அச்ச உணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதுமே பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல் வழக்குகள் திமுக அரசால் பொறுப்பின்றி கையாளப்படுவதன் விளைவு சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் சிறிதும் பயமில்லாமல் போய்விட்டது. ஒவ்வொரு குற்றம் நடைபெற்ற பிறகும் குற்றவாளியை பிடித்து விட்டோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கும் திமுக அரசு குற்றம் நடக்காமல் தடுப்பதுதான் அரசின் முதல் கடமை என்பதை மறந்து போய்விட்டது. உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள மாணவியர் விடுதிகளில் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என Annamalai கூறியுள்ளார்.